ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இப்போ நர்சரியை சுற்றி காமிக்கேன். இது வெளியே வச்சுருக்கிற செடி பாருங்கள். இதெல்லாம் வெளியே வச்சுருக்க செடி. இது வெளியே வச்சுருக்காங்க. நல்லா பெருசாக அழகாக இருக்குல்ல பாருங்கள். மஞ்சள் கலர், மஞ்சள் மஞ்சள்னு செம்மையாக இருக்குது இந்த கலர்லாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு இதில் வந்து எவ்வளோ மொட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எல்லா செடியிலும் இதே மாதிரி தான் மேக்ஸிமம் நிறைய மொட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இப்போதைக்கு இந்த இங்கே வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் வைக்கலாம். உங்கள் வீட்டில் வச்சு கொஞ்ச நாளே அது வந்து பெரிய பெரிய மொட்டை இருக்கிறனால கொஞ்ச நாள்லேயே அது வந்து பூத்துரும். அப்போ நீங்கள் வந்து எப்படி பார்க்கவே அழகாக இருக்கும். எடு பறித்து வைக்கிறீங்களோ இல்லையோ பார்க்கவே செம்மையாக இருக்கும். நீங்கள் நம்பட்டா பாருங்கள், எல்லா செடியிலையும் நிறைய மொட்டு இருக்குது பாருங்கள். நான் பொய்லாம் ஒன்றும் சொல்லலை, எல்லா செடியும் நல்ல பெரிய மொட்டை இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வந்து சின்ன மொட்டு தான், ஏன்னா இது சின்ன செடி, இப்படி தான் சின்ன சின்னதாக தான் பூக்கும். அதனால் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக வந்திருக்குங்க. இந்த தடவை நல்ல செடி வந்திருக்கு. அதனால் இப்போவுமே வந்து வாங்கிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இதான் நர்சரி பாருங்கள். நான் அவ்வளோவா உள்ளே சுற்ற முடியாது, ஏன்னா எனக்கு வண்டி வந்துட்டால் நான் ஓடணும். அதனால் பாதியிலே கட்டானா அடுத்த வீடியோ போடுவேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்கள். அக்கா கொஞ்சம் பாருங்கக்கா, வண்டி வருதான்னு மட்டும். பெரிய கார்டன், நர்சரி கார்டன். இப்போ தான் நாங்கள் பெருசு பெருசாக ஆக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும் பாருங்க. அழகாக நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கலராக செட் செட்டாக அழகாக எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு அங்கேயும் செடி இருக்குது. நான் இப்போதைக்கு நான் இதில் காமிக்க, உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எந்த செடியெலாம் இருக்குன்னு இருக்கேன். மாக்கன்னு பார்த்தீங்களா, குட்டியாக தான் இருக்குது, ஆனால் வந்து அழகாக பூத்துருக்கு.
செங்க வறுக்க செங்க வறுக்க அதுக்கு பேர்.
ஆ செங்க வறுக்கையா? அதுக்கு பேர் செங்க வறுக்கை, பார்த்துக்கோங்க. ஒவ்வொருத்துக்கு பேரெலாம் எனக்கு தெரியாது, அதனால திட்டிடாதீங்க. நிறைய செடி இருக்குது, வந்து கேட்டால் அது கிடைக்கும், கேட்கலன்னா கிடைக்காது. செம்பருத்திலே வந்து நிறைய ரகம் வச்சுருக்காங்கங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டவங்களுக்கு தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நர்சரி சுற்றி காமிச்சிருக்கேன், கொஞ்சம் இடத்த தான் சுற்றி காமிச்சிருக்கேன். ஓ, இங்கே நான் இந்த இதை காமிக்கல பாருங்கள். பார்த்தீங்களா, எல்லாம் வந்து செட் செட்டாக அழகாக அவங்களுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன கலர் வேணுமோ கேட்டாலே டக்கு டக்குன்னு எடுத்து வருவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் வந்து வாங்கலாம்.
இங்கே வாடாமல்லி பிச்சி, சம்பா பிச்சி எல்லாம் இருக்குது. கரும்பு இருக்குது பார்த்தீங்களா? அடுத்த பொங்கலுக்கு இதை அறுவடை பண்ணிடலாம். அதனால் இப்போவுமே வாங்கி வச்சுருங்க பொங்கலுக்காண்டி. இதில் ஜெரிபெரா இருக்குது பார்த்தீங்களா? காமிச்சோம்ல. செவந்தியில் இந்த தடவை ரெண்டு கலர் தான் கிடச்சிங்க, வேறு கலர் கிடைக்கல போல இருக்குது அவங்களுக்கு. பேப்பர் பூ செடி என்ன வச்சுருக்காங்கல்ல, இது பார்த்துட்டிங்களோ? பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரில, பாருங்க. இந்த பக்கம் காமிக்கலையோ. செடி வாங்கிக்கோங்க, தொட்டி வாங்கிக்கோங்க. தொட்டியும் இருக்குது, தொட்டி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. ஆயில் வேணாலும் வந்து வாங்கிக்கோங்க. ஆயில் வந்து ஒரு லிட்ரு வந்து இரநூத்தி எண்பது ரூபா, அரை லிட்ரு வந்து நூற்றி நாற்பது ரூபா. தொட்டிலாம் நல்லா இருக்கா? உள்ளேயும் தொட்டி வச்சுருக்காங்க. தொட்டி வேணால் வாங்கிக்கோங்க. ஓகே, வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஷார்ட் வீடியோ வந்து போடுறேன். என்ன கொஞ்சம் கம்மி கம்மியாக போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் ஷார்ட் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். பெஸ்ட்டான அழகாக இருக்கிறத வந்து வீடியோ எடுத்து அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க.